MagizhMedia பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் மற்றும் திராவிட முழக்கத்தின் இணையாசிரியர் தோழர் சாரதா அவர்கள். தோழர் வணக்கம். தோழர் தோழர் இப்போ சமீபத்துல செய்திகள்ல வரும்போது அமலாக்கத்துறை அலுவலகத்துல தீப்பற்றி இருக்கு.
வணக்கம். வணக்கம் தோழர். ம்.
தொடர்ந்து பாஜக ஆட்சியில முக்கியமான அலுவலகங்கள்லாம் தீப்பற்றதை அந்த அந்த நிகழ்வை எப்படி பாக்குறீங்க தோழர்?
ஆமா. முக்கியமானதெல்லாம் எரிக்க பாக்குறாங்கிறதுதான். எந்தெந்த இடத்துல, அதாவது இப்ப வந்து சிபிஐ, இடி போன்ற மிக முக்கிய முக்கியமான தேசிய நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அந்த நிறுவனங்கள் எல்லாமே வந்து நம்பிக்கை இழந்து வருகிறது அப்படிங்கிறது தான் செய்தி. நேற்றுக்கு கூட நீதிமன்றம் வந்து கூட்டியிருக்காங்க, சிபிஐ மேல வந்து மக்களுக்கு வந்து நம்பிக்கை இழந்து வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு. இடியை போட்டு உச்ச நீதிமன்றம் தொலைச்சு கேள்வி கேட்டிருக்கு இல்லையா? இப்படி வந்து பல்வேறு நிகழ்வுகள் பார்க்கும்போது இந்த நிறுவனங்களே அவங்களுடைய நம்பிக்கை இழந்து வர்றது அப்படிங்கிறது தான் தெரியுது. எந்தெந்த இடங்கள்ல இவங்க வந்து கேஸ வந்து முன்ன நகர்த்த முடியல அல்லது அவங்க விரும்பின முடிவை எடுக்க முடியலையோ, இப்ப வந்து குற்றவாளிகள் அல்லது எதிர்கட்சிகள் மீது யாரெல்லாம் இவங்க பணிய வைக்க நினைக்கிறாங்களோ அங்கெல்லாம் போய் கேசஸ் நடத்தி அதெல்லாம் வந்து இல்லாத டாக்குமெண்ட்ஸ் கூட கிரியேட் பண்ணி ரொம்ப பத்திரமா பாதுகாப்பா வைக்கிறாங்க. அதே நேரத்தில் உண்மையான குற்றவாளிகள், இவர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய உண்மையான குற்றவாளிகளுடைய ஆஹ் டாக்குமெண்ட்ஸ் ஆவணங்களை எல்லாம் எரிச்சு அவர்களை காப்பாற்ற முனைகிறார்கள். இதுதான் இந்த ரெண்டு பை போலரைஸ்டா இந்த வேலையை செய்யறாங்க. ரெண்டு பக்கம் வேலையும் வந்து அவர்கள் செய்கிறார்கள் அப்படிங்கறதான் தெரியுது. இப்ப வந்து அவர் Delhi யில வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில வந்து நாலாவது மாடியில தீ பிடிச்சிருக்கு, அந்த ஃபைல் எல்லாம் எரிஞ்சு போய் எரிஞ்சு போயிருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி நேரம்.
முக்கியமாக அதுல வந்து மெகுல் சோக்சியுடைய ஆவணங்கள் எரிக்கப்பட்டிருக்கலாம், எரிஞ்சு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சந்தேகத்தையே அவங்களையும் வந்து கசிய விடுறாங்க அப்படின்னு சொன்னா இது முக்கியமா அவர்களை காப்பாற்றுவதற்கான ஒரு நடவடிக்கை தான். அவங்க வந்து வெளியே வெளிநாட்டுக்கு தப்பி சென்ற குற்றவாளிகள், அவர்களை கைது செய்வதற்கு இங்க இது இருக்கு, ஆஹ் போலீஸ் தேடிட்டு இருக்காங்கன்னு சொன்னாக்க இவர்கள் வந்து இன்டர்போல் மூலமா அதை செய்யறதை விட்டுட்டு அவங்களுடைய டாக்குமெண்ட்ஸே வந்து காலி பண்ணிட்டு எவிடன்ஸே இல்லாம பண்றாங்க அப்படிங்கறதுதான் தெரியுது இல்லையா?
கிட்டத்தட்ட பத்து மணி நேரம் அலுவலகம் எரிஞ்சிருக்குன்ற மாதிரியான தகவல்கள் வருது.
உம் எத்தனை அலுவலகங்கள்?
அவ்வளவு பத்து மணி நேரம்.
ஆஹ் பத்து மணி நேரம் எரிச்சிருக்காங்க பாருங்க. அப்ப வந்து
இருந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
அப்ப எவ்வளவு ஆவணங்களை அவர்கள் எரித்திருப்பார்கள். சரி, மொத்தமா கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சு அதை மொத்தமாக எரிச்சுட்டாக்க அப்புறம் எப்படி அந்த வந்து வழக்கை வந்து எப்படி கொண்டு போவாங்க? கண்டிப்பா வழக்கை டைல்யூட் பண்றதுக்கான ஒரு ஏற்பாடு தான் இது அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அதாவது பாஜக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து வெளிப்படையாகவே நிறைய குற்றங்கள் நமக்கு நல்லா தெரிந்தாலும் யாரும் எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழலில் வந்து இன்றைக்கு அவர்கள் வந்து அதிகார பலத்துல வந்து உட்கார்ந்து அந்த வேலையை செய்யறாங்க. எல்லா நிறுவனங்களையுமே அழிச்சிட்டாங்க. எல்லா நிறுவனங்களுக்குள்ளேயும் அவர்களுடைய ஆட்களே வந்து நிரம்பி இருப்பது போல ஒரு வேலையை செஞ்சிருக்காங்கிறது தான்.
அதே போல வந்து இப்போ இடி தொடுத்த வழக்குல முக்கியமானது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில வந்து அந்த காமன்வெல்த் அதிகம் டூ ஜிக்கு பிறகு ஒரு அதிகமா பேசப்பட்ட வழக்கு காமன்வெல்த் வழக்கு. ஸோ ஆனா அதையே நீதிமன்றம் முடிச்சு வச்சிருக்காங்க.
உம்
அதை எப்படி பாக்குறீங்க? அது இடியே போதுமான சாட்சிகள் இல்லை அந்த மாதிரி சொல்லி முடிச்சு வச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அதுலயும் அப்படிதான். அதாவது எல்லா ஊழல்களையுமே வந்து அவர்கள் வந்து இந்த மாதிரி ஆவணங்கள் இல்லாம எவிடன்ஸ் இல்லாம பண்ணிட்டாக்கா வந்து முடிச்சு வச்சுதானே ஆவாங்க. நீங்க டூ ஜி வழக்கை வந்து இல்லாத குற்றத்தை இல்ல போகாத நட்டத்தை ஆஹ் இந்திய அரசுக்கு பெரிய நட்டம் ஒன்னே முக்கால் லட்சம் கோடி நட்டம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அதை வந்து ஊதி பெரிதாக்குனாங்க. அதே நேரம் உண்மையான ஊழலை மறைத்து விடுகிறார்கள். உண்மையாக நடக்கிற ஊழலை வந்து ஒண்ணுமே இல்லாதது போல யாருமே கண்டுக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான். இந்த சித்ரா ஆஹ்ங்கிறவங்க வந்துட்டு அந்த இந்த வழக்கு இருக்கு இல்லையா, உம் பங்கு பங்குச்சந்தை ஊழல் இருக்குல்ல, பங்குச்சந்தை ஊழல்ல கூட அப்படிதான்.
பங்கு
அவர்கள் வந்து ரொம்ப நல்லா எல்லாருமே அதுல இன்வால்வ் ஆனவங்க எல்லாருமே பார்ப்பனர்களா இருக்காங்க. அப்ப வந்து அதையும் வந்து சத்தமே இல்லாம ஊடகங்களும் கூட பாத்தீங்கன்னு சொன்னா சைலண்டா இருக்காங்க. அந்த மாதிரி வழக்கெல்லாம் வரும்போது ஊழல் வந்து குற்றச்சாட்டுகள் மேலே எழும்பும் போது அமைதி காப்பது அல்லது அதை பரப்பாமல் ரொம்ப அதை பத்தி தீவிரமா விசாரிக்காமல் விடுவது அப்படிங்கிற ஒரு நிலையை எடுக்கிறார்கள். அது தெரிஞ்ச செய்தியா தான் இருக்கு. இதுதான் நம்ம எதிர்பார்க்க முடியுங்கிறது தான் செய்தி.
சமீபமா அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க.
உம்
இந்த மாதிரி வந்து நீங்க அமைச்சர் பதவி தொடர்றீங்களா இல்ல சிறைக்கு போறீங்களாங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க.
ஆமா ஆமா
அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டாங்க. இருந்தாலுமே வந்து இன்னும் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு வந்து அவர் எந்த அரசு பொறுப்புலையும் அந்த வழக்கு நடக்கிற வரைக்கும் எந்த அரசு பொறுப்புலையும் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க.
ஆமா
இது எப்படி பாக்குறீங்க?
உம்
அது குறிப்பா எல்லா அரசியல் தலைவர்கள், இப்ப ஜார்க்கண்ட் முதலமைச்சர் இருக்காரு, Delhi முதலமைச்சர் இருந்தார் முன்னாடி, அவங்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு இது வந்து செந்தில் பாலாஜிக்கு என்ன கட்டுப்பாடு இவ்வளோ?
ஆமா உம் கட்டுப்பாடு அவங்களும் அது மாதிரிதான் கேக்குறாங்க. Delhi முதலமைச்சர் வந்து கெஜ்ரிவாலுக்கும் கூட அவர் வந்து சிறையில இருக்கும்போது இருந்து கூட இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிதான் அவருடைய துணைவியாரை வந்து மனைவியை வந்து அவர் வந்து முதலமைச்சரா ஆக்குனாரு. அந்த மாதிரி இவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா வந்து அவர் ராஜினாமே பண்ணாலும் கூட திரும்ப வந்து அவர் வந்து ஒரு எம்எல்ஏவாவோ அல்லது வந்து ஒரு அமைச்சராகவோ ஆகாத அளவுக்கு நீங்க வந்து இதை கொடுக்கணும், விதிகளை அல்லது நிபந்தனைகளை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அதை வந்து மறுத்துருச்சு நீதிமன்றமே வந்து அப்படியெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. உம் அவர் வந்து மீண்டும் அமைச்சரானாலும் மீண்டும் எம்எல்ஏ ஆகுது யாரும் தடுக்கலாம் முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அவர் நீங்க கேட்டீங்க ராஜினாமா செய்யணும், அவர் வந்து பதவியில் இருந்தாதான் அவர் வந்து தவறான இன்ஃபுளுயன்ஸ் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி நீங்க வந்து சொன்னீங்க. அவருக்கு நம்ம கேட்டாச்சு ஜாமீன்ல ஜாமீன் வேணுமான்னு கேட்டாச்சு, அவர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டாரு. இதுக்கு மேல அவர் மேல வந்து அவரை திரும்பியும் நீங்க வந்து சொல்றதெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்லி நீதிமன்றமே சொல்லிட்டாங்க.
என்ன இவங்களுக்கு பயம்னா, செந்தில் பாலாஜியை வந்து ஆஹ் அவருடைய வாயை அடைக்கிறதன் மூலமா அதிமுகவுக்கு அங்க வந்து திமுகவுக்கு அங்க வேலை செய்யாம பாத்துக்கணும். ஆஹ் இவர்கள் வந்து அதிமுகவோட இப்ப கூட்டணி அமைச்சிருக்காங்க. கொங்கு பெல்ட்ல வந்து செந்தில் பாலாஜிக்கு நல்ல வாய்ஸ் இருக்கு. அப்புறம் வாய்ஸ் இல்லாம செய்தா மட்டும்தான் கொங்கு பெல்ட்ல இவங்களுடைய ஆட்டத்தை அவங்க வந்து ஆட முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் குறிப்பாக செந்தில் பாலாஜி மீது இவ்வளவு வந்து நெருக்கடிகளை இந்த நேரத்தில் அவர்கள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான். இந்த ஒரு ஆண்டு காலம் அவரை வந்து பவர்லெஸ்ஸாவும் வாய்ஸ்லெஸ்ஸாவும் செஞ்சுட்டா அங்க வந்து கொங்கு பெல்ட்ல கொஞ்சம் இவங்க கொஞ்சம் அறுவடை செய்யலாம் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. அதற்கு வழி செய்வதற்காகத்தான் செந்தில் பாலாஜி மீது மீண்டும் மீண்டும் வந்து பல்வேறு விதமான கோணங்களில் வந்து அவரை வந்து நெருக்கடிக்கு உள்ளாக்குறாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
ஸோ அதே மாதிரி இப்போ ஆளுநர் வந்து துணைவேந்தர்கள் மாநாடு இப்பதான் சமீபமா வந்து முதலமைச்சர் தான் எல்லாம் முடிவு எடுக்கிறணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வந்து உச்ச நீதிமன்றத்திலேயே.
உம் ஆமா
ஆனா வந்து ஆளுநர் வந்து துணைவேந்தர்கள் மாநாடை கூப்பிட்டு இருக்காரு.
ஆமா
ஆனா ஆஹ் பல பேர் போல, நம்ம அரசு பல்கலைக்கழகங்கள்ல இருந்து மேக்சிமம் யாரும் போல. ஆனா வந்து அவங்க மிரட்டப்பட்டிருக்கிறதா கூட ஆளுநர் சொல்லியிருக்காரு.
உம்
நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
உம் அதாவது இப்ப தொண்ணூறு சதவீதம் பேர் போகலன்னு சொல்றாங்க. ஒரு ஒன்பது பேர் தான், அதுவும் தனியார் இதுல இருக்க பல்கலைக்கழகங்கள்ல இருந்தவங்க மட்டும்தான் போனாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப வந்து ஆளுநர் வந்து இல்ல இவ்வளவு பேரை மிரட்டிட முடியுமா, ஆளுநரை தாண்டி இவ்வளவு பேரை வந்து மிரட்டி வச்சிட முடியுமா அப்படின்னு சொல்லி தெரியல. உண்மையில் சொல்ல போனா இவ்வளவு காலம் அவரை வந்து இந்த மாதிரி எல்லாம் கூத்தடிக்க வச்சதே வந்து ஒரு பெரிய தவறு. இவ்வளவு நாளும் வந்து ஒரு துணைவேந்தரா இருந்துகிட்டு அவர் வந்து உம் அவரே அவருடைய அதிகாரத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு, கல்விக்கு சார்ந்த அதிகாரங்களை எடுத்துக்கொண்டு, துணைவேந்தர்களை வைத்துக்கொண்டு அவர் வந்து ஒரு இந்துத்துவ அஹ் அஜெண்டாவை வச்சுக்கிட்டு அவங்க மேல எல்லாம் திணிச்சு பேசி அங்க வந்து கிருஷ்ணர் கதையை ராமர் கதையை பேசுறது, மூட நம்பிக்கைகளை பேசுவது, அறிவியல் சாராத கருத்துக்களை அங்க வந்து பேசுவது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இந்த அவர் வந்த இந்த மூன்று நான்கு ஆண்டுகளில் குறிப்பா
குறிப்பா ஆளுங்கட்சிக்கு எதிராகவே பேசுறது, ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசுறது, மாநில மாநில கட்சிக்கு எதிராக, திராவிட சித்தாந்தங்களுக்கு எதிராக பேசுறது.
ஆமாமா ஆமா சித்தாந்தங்களுக்கு எதிராக, கட்சியை கூட விடுங்க, இவர் வந்து சித்தாந்தங்களுக்கு எதிராகவும் ஆஹ் வந்து பகுத்தறிவு கருத்துக்களுக்கு எதிராகவும் ஆஹ் வந்து பேச ஒரு கட்சி ஆளை போல, பாஜக கட்சி ஆளை போல பேசுவது இருக்குல்ல, பாஜக ஒரு bjp காரனாவே மாறி அங்க வந்து பேசுவது அப்படிங்கிறது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் அவர் வந்து தொடர்ந்து செய்ய அனுமதிச்சதே நம்ம வந்து முதல்ல தப்பு. இது வந்து ஒரு இவ்வளவு நாளா அவரை விட்டு வச்சது தவறான செயல். இப்பதான் அரசு வந்து ஆஹ் தீர்க்கமாக உச்ச நீதிமன்றத்தின் அந்த கிளியரன்ஸ்க்கு அப்புறமாக ஆளுநர் போடாத அந்த கையெழுத்தை எல்லாம் அவங்க போட்டு அந்த சட்டங்களை ஆக்குனதுக்கு அப்புறம் துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரம் வந்து முதல்வருக்கு தான் இருக்கு, முதல்வர் தான் இங்க வந்து கட்டுப்பாடு எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறமாவும் அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அப்படியெல்லாம் இல்ல, அவர் வந்து நியமிக்கிறதுக்கு தான் அவருக்கு அதிகாரம் இருக்கு, ஆனா ஸ்டில் வந்து இது வந்து என்னோட இதுலதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. சொல்லி அவர் வர வச்சிட்டாரு. ஆனா நியமிக்கிறதுக்கே உனக்கு அதிகாரம் இல்லாதப்ப, எடுக்கிறதுக்கும் உனக்கு அதிகாரம் இல்லாதப்ப நாங்க ஏன் உங்க பேச்ச கேட்கணும்? நீங்க பேசுற அந்த ஏதாவது கல்வி சார்ந்து பேசினாலோ அல்லது வந்து ஒரு மக்களுக்கான தேவையாக கல்வி சார்ந்து, மாணவர்கள் சார்ந்து, ஆசிரியர்கள் சார்ந்து எதையாவது பேசினாலும் பரவாயில்ல. அங்க அவர் பேச போற செய்திகள் எல்லாருக்கும் தெரியும். வேண்டுமென்றே வந்து திமுக ஆட்சியை குறை சொல்வதும் பாஜகவின் அஜெண்டாவை உள்ள வைப்பதுமான அவருடைய செயல்பாட்டுக்கு எதற்காக துணைவேந்தர்கள் துணை போக வேண்டும்? கட்டாயமா அவங்க செய்தது ஒரு நியாயமான செயல். அவர்கள் புறக்கணித்தார்கள். அதன் மூலமாக அவர்களுடைய வலுவான எதிர்ப்பை வந்து ஆளுநருக்கு காட்டியிருக்கிறார்கள். ஆளுநர் இதை உணர்ந்து கொண்டு இது போல இனிமே அதுல வேற அவர் வந்து பத்தாவதுக்கு வந்து வைஸ் பிரசிடென்ட்டை வேற கூப்பிட்டுட்டாரு இல்லையா?
ம்.
ஆஹ் துணை ஜனாதிபதியை வேற கூப்பிட்டுட்டாரு. அவர் முன்னாடியே அசிங்கப்பட்டுட்டாரு. அவர் ஏற்கனவே வந்து அவர் நல்ல வந்து ஒரு சபாநாயகராக இருக்கிறாரு, துணை ஜனாதிபதியாக இருக்கிறார், துணை குடியரசுத் தலைவர் இருந்து கொண்டு அவர் செய்யற அட்டுழியம் அதுக்கு மேல அவருமே ஒரு பாஜக காரன் போலதான் வந்து எல்லா விஷயத்தையுமே பேசிட்டு இருக்காரு.
உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக பேசியிருந்தார்.
ஆஹ் உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக அவங்களே எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டா அப்புறம் நாடாளுமன்றம் எதற்கு அப்படின்னு சொல்லி இப்ப பொங்குறாங்க. இத்தனை நாள் உச்ச நீதிமன்றம் அவர்களுக்கு சாதகமான தீர்ப்பு எல்லாம் கொடுக்கும் போது சட்ட சட்டமன்றங்களை எல்லாம் தாண்டி அவங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை கொடுத்த போதெல்லாம் அவங்களுக்கு புரியல. இப்ப வந்து அவர்கள் வந்து அந்த மாதிரி வந்து பேசுறாங்க. ரொம்ப வெளிப்படையாக உச்சநீதிமன்றத்தை விமர்சித்தது மட்டுமல்லாமல் ஒரு பாஜகவின் ஒரு கட்சிக்காரரை போலத்தான் அவங்க பேசுறது. அவரையும் வந்து கூப்பிட்டு வச்சு ரெண்டு பேருமா சேர்ந்து அவமானப்பட்டுக்கிட்டாங்க. இது நல்ல ஒரு ஆரோக்கியமான போக்குன்னு தான் நான் பாக்குறேன். அப்பதான் இதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லாம் அவங்க செய்ய துணிய மாட்டாங்க அப்படிங்கறதான் இது வந்து சொல்லுது.
நேரடியாவே ஒரு அதிகார மோதல்ல ஈடுபடுறாருன்னு பார்க்கலாமா தோழர்?
இல்ல, அவர்கள் எதற்கும் துணிஞ்சுதான் வந்திருக்காங்க. அவர்களை இங்க வந்து போஸ்ட் பண்ணும் போதுமே அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அதாவது அவர்கள் ஆளும் மாநிலங்களில் வன்முறைகள் செய்வது, மக்களுக்கு எதிரான விஷயங்களை செய்வது, இந்துத்துவ அஜெண்டாவை கொண்டு போவது, அவர்கள் ஆளாத மாநிலங்களில் ஆளுநர்களை வைத்து அந்த அஜெண்டாவை செயல்படுத்துவது, இதுதான் அவங்களுடைய திட்டமே. அதனால நேரடியாக ஒரு பேரலல் கவர்மெண்ட் ரன் பண்றதோ அல்லது அதிகாரத்தோட மோதிட்டே இருக்கிறது, வேலை செய்ய விடாம பாத்துக்கிறது. நீங்க ஆக்கப்பூர்வமா எதுவுமே செய்ய முடியாது. இல்ல இங்க என்ன நீங்க சட்டம் போட்டாலும் அங்க அவர் கிடப்புல வச்சிருவாரு. நீங்க வந்து தொடர்ச்சியா உங்களை தொந்தரவு கொடுத்துட்டே இருந்தா நீங்க வேற எந்த வேலையும் செய்ய முடியாது. அவருக்கு பதில் சொல்லிட்டு தான் இருக்க முடியும். அல்லது அவர் ஏற்படுத்துற குழப்பங்களை வந்து நீங்க தீர்த்து வச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த அதுலயே உங்க நேரம் சரியா போயிடும். இந்த மாதிரியான ஒரு மோதல் போக்கை அவங்க தெரிந்தே வேண்டுமென்றே தான் திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் நமக்கு தெரியுது. இந்த ஆளுநருங்கிற பதவி அதுக்கு தான் தேவையில்லைன்னு நம்ம பேசிட்டு இருக்கோம்.
இப்போ அதே மாதிரி நேற்றைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்துல தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம் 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 ம்
இந்த மாதிரி வந்து காலனிங்கிற சொல்ல வந்து அரசு ஆவணங்கள்ல இருந்தும் பொது சொல்ல இருந்து நீக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு புறம் வந்து ஒரு முற்போக்கா பார்க்கப்படுது.
ஆமா.
இந்த மாதிரியான அது அது இழிவா பார்க்கப்படுறத இடத்துல இருந்து அதை வந்து நீக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு புறம் சொல்றாங்க.
ம் ம்
ஒரு பக்கம் தலித்திய செயல்பாட்டாளர்கள்ங்கிற பேர்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த பேரை அழிக்கிறது எங்க அடையாளத்தை அழிக்கிற மாதிரி அப்படின்னு கூட நேற்று சமூக வலை வலைதள பதிவுகள்லாம் பார்க்க முடிஞ்சது. நீங்க பாக்குறீங்க?
ஓ, அப்படியா?
நீங்க இல்ல, அது குறித்து நீங்க தொடர்ந்து பேசி எழுதிட்டு வரீங்க, அது அது குறித்து உங்களோட பார்வையை சொல்லுங்க தோழர்.
யார் அந்த மாதிரி சொல்லி? ஆமா ஆமா அதாவது என்னன்னு சொன்னா காலனி என்ற சொல் உங்களுக்கு வந்து உண்மையில் வந்து அதை பாதிக்கப்பட்டவங்களா இருந்தால் மட்டும்தான் அதுல வந்து அதுல இருக்கிற வலி வந்து கண்டிப்பா புரியும், அல்லது அவர்கள் அவர்கள் சார்ந்து யோசிக்கவாது முடியும். அப்பதான் அந்த வலி வந்து அவர்களுக்கு புரியும். சாதாரணமா வந்து அந்த பேச்சை வந்து பேசிடுவாங்க, காலனி பசங்க வராங்க அவனுங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சுகேத்தராணி பயணம் செய்த போது ஒரு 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 அம்மாவோட பக்கத்துல உட்காந்து பயணம் செய்யறாங்க. தொடர்ச்சியா அவங்க பேசிட்டு ஆசிரியரா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆசிரியர் ஆமான்னு சொன்ன உடனே ரொம்ப ஸ்லாகிச்சு அவங்களோட அன்பா பேசிட்டு வராங்க. பேசிட்டு வந்துட்டு அந்த பகுதியில ஒரு ஒரு பெண் வந்து தற்கொலை செஞ்சு செத்து போயிருச்சு அப்படின்னு சொல்லி ஏதோ விபத்துல செத்துட்டு ஏதோ சொல்லி சொல்லும் போது ஆஹ் அவங்க அதுவா அது வேணும்னு கொழுப்பெடுத்து செத்து போச்சு, அது வந்து காலனிக்கார பொண்ணுன்னு சொல்லி இவங்க காதுலயே சொல்லியிருக்காங்க. காலனிக்கார பொண்ணுன்னா அது வந்து செத்து போனாலே பரவாயில்ல, அது வந்து எல்லாம் கண்டவனோட போனா கண்ட மாதிரி இருந்தா அது அந்த மாதிரி பசங்க செத்து போனா என்ன அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசியிருக்காங்க.
அப்படின்னு ஒரு கேரக்டர் பண்ணிடுறாங்க.
அப்ப இவங்க ஆமா ஆமா அந்த அவர்களுக்கு வந்து அவர்கள் வந்து இயல்பாக வந்து ஒரு தன்மானத்தோடு வாழ்வதற்கு தகுதியற்றவர்கள், அவர்கள் என்ன ஆனா என்ன அப்படிங்கிற ஒரு அந்த மே அந்த போக்கை தான் வந்து பொது சமூகம் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுதான் அந்த சொல்லை சொல்லியே அவங்க சொல்லியிருக்காங்க. அப்ப இவங்க வந்து அவங்க காதுல வந்து நானும் காலனிக்கார பொண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து இறங்கி போனதாக, ஆஹ் இனிமே வந்து அவங்களோட அவங்களுக்கு அவங்களுடைய சுமையோட சேர்த்து இதுவும் மனசும் சுமையாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிக்கிறாங்க பதிவை. சோ இது வந்து என்ன சொல்லுதுன்னு சொன்னா அந்த சொல் வந்து எவ்வளவு மோசமாக கையாளப்படுது அப்படிங்கிறதுதான். அந்த காலனிக்கார பசங்க காலனிக்காரவங்க அப்படிங்கிறது வந்து அஹ் அந்த பட்டியலின மக்களை வந்து ரொம்ப வந்து இழிவுபடுத்தக்கூடிய ஒரு அல்லது அடையாளப்படுத்தி ஒதுக்கி வைக்கக்கூடிய சொல்லாகத்தான் பயன்பட்டு கொண்டிருக்கிறது கிராமங்கள்ல எல்லாம். இதெல்லாம் தெரிஞ்சதுனால வந்து ஆஹ் சிந்தனை செல்வன் அவருடைய கோரிக்கையும் இதுல இருக்குன்னு நினைக்கிறேன். அது வந்து காலனி அப்படிங்கிற சொல்லை வந்து நீக்க வேண்டும். சில வந்து அரசு ஆவணங்களிலேயே அப்படி வந்து அந்த மக்கள் வசிக்கும் பகுதிகளை அப்படி குறிப்பிட்ட படி பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தியெல்லாம் கொண்டு வந்ததுனாலதான் அதை வந்து முதல்வர் அவர்கள் நீக்குவது. அதாவது முதல்வருடைய நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தீ இந்த சாதிய பாகுபாடு நிறைந்த இந்த சமூகத்தில் இதை களைவதற்கு அவரால் என்ன செய்ய முடியும்? உங்களுக்கு வந்து அவர் அவருடைய கைகள் கட்டப்பட்டிருக்கு. அவர் சொல்றாரு இல்லையா, மேல பாம்பு கீழே நரிகள், ஓடுனா தடுப்பு சவறு அப்படின்னு சொல்றாரு இல்லையா. இவ்வளவு சிக்கல்களுக்கு இருக்கு. அவருக்கு ஆளுநர் மட்டுமே சிக்கல் இல்லை, இந்த சாதிய சமூகமும் அவருடைய செயல்பாடுகளுக்கு மிகுந்த தடை போடக்கூடிய ஒரு சமூகம் தான். இந்த சமூகத்தில் சில வேலைகளை சட்டப்பூர்வமாக எவ்வளவு செய்தாலும் கூட நகர்த்தது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் அவர் செய்யறாரு. இருந்தாலும் இதையெல்லாம் வந்து செய்ய வேண்டும். ஒரு சின்ன சின்ன அசைவுகள் மூலமா கூட ஒரு செய்தியை அவர் வந்து சமூகத்துக்கு சொல்கிறார். அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப வந்து நீங்க அமைச்சர்கள் முதல் கொண்டு மற்ற ஆட்சியாளர்கள் முதல் கொண்டு பொது சமூகம் முதல் கொண்டு ஒரு பார்வையை வைத்திருக்கிறது.
சாதிய சமூகத்தின் மீது, ஆஹ் பட்டியலின மக்கள் மீது ஒரு பார்வையை வச்சிருக்கு. இந்த பார்வையை மாற்ற வேண்டும், சமமாக நடத்தப்பட வேண்டும். பட்டியலின மக்களை நீ வந்து கார்னர் பண்ணாத, நீ வந்து ஒரு சொல்லால அவர்களை வந்து தீண்டாமைக்கு உள்ளாக்காதே. எப்படி வந்து சுடுகாடுகளை வந்து நம்ம வந்து இது பண்ண வேண்டியிருக்கோம், மேம்படுத்தி அவர்கள் புது பொதுவானதாக மாற்ற வேண்டியிருக்கிறோம், அது மாதிரி ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு பகுதி, காலனி என்று அவர்களை அடையாளப்படுத்தாதீங்க, அது வந்து முற்றிலுமாக புழக்கத்திலிருந்து நீக்கப்படும் அப்படின்னு சொல்ற சொல் இருக்குல்ல, அப்படின்னா அது என்னது? அது தீண்டாமையை குறிக்கும். அப்ப வந்து நீங்க வந்து அந்த சொல்லை சொன்னாலே அது தவறானது, அரசுக்கு எதிரானது, இல்லீகலா ஆயிடுது இல்லையா? அப்ப அது வந்து அது வந்து தண்டனைக்குரியதாகவும் மாறும் அப்படிங்கறதான் வந்து அவர் வந்து கோடிட்டு அதை வந்து கொண்டு வந்திருக்கிறார். அது உண்மையில் வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். சின்னதா இருக்கலாம் மேபி வந்து இப்ப ஆதவன் தீட்சண்யா சொல்லியிருக்காரு, இன்னும் வந்து நிறைய ஊர்கள் ஊர் பெயர்கள்லயே சாதி இருக்கு, அதெல்லாம் நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. புனித பாண்டியன் தோழரும் அதை வலியுறுத்தி பேசியிருக்காரு. அந்த மாதிரி பல இடங்களில் தெரு பெயர்களில் எல்லாம் இருக்கக்கூடிய இதெல்லாம் கூட மாற்றுவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொல்லி அது வந்து அஜெண்டால இருக்கு. அது வந்து போயிட்டு தான் இருக்கு, அதுக்கான வேலைகள் போய்கொண்டுதான் இருக்கிறது, நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது, அதெல்லாம் நடக்கும். ஆனா இந்த ஒரு சொல்லையும் கூட அவர்கள் வந்து ஒரு தனித்த அடையாளமாக சேரி பையன், காலனி பையன் சொல்வதை வந்து நீக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஓ இன்னொரு பதிவும் கூட பார்த்தேன். அதாவது வந்து புளிச்ச ஏப்பம், பசி ஏப்பத்திற்காக வந்து முதல்வர் வந்து காலனியை நீக்க வேண்டும் என்று சொல்றாரு. புளிச்ச ஏப்பக்காரங்க அப்படின்னா வந்து சிவானந்தா காலனின்னு இருக்கு, அப்படின்னா மற்ற மற்ற காலனி என்ஜிஓ காலனின்னு இருக்கு, அதெல்லாம் கூட நீக்க சொல்வாரா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. வேணும்னா எல்லாரும் காலனின்னு போட்டுக்கோங்க, ஆனா பட்டியலின மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியை நீங்க காலனின்னு சொல்லாதீங்க. இதுதான் அதோடைய அர்த்தம். அவர் சொல்ல வந்ததுடைய பொருள் அதுதான்.
கிராமங்களுக்கு போனா கூட காலனி வீடுகள் அப்படின்னு தானே சொல்லுவாங்க, அதை தானே அவங்க சொல்றாங்க.
அதை வந்து ஆமா, அப்படித்தான் அவங்க அடையாளப்படுத்துவாங்க. காலனி அதுதான் காலனில இருக்க வீடுன்னு சொல்லுவாங்க, காலனிக்காரங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிதான் அதை வந்து அடையாளப்படுத்துவாங்க. அதைத்தான் நீக்க வேண்டும் என்று அதை வந்து அந்த மாதிரி நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னு தான் வந்து அந்த இதை வந்து அவர் தீர்மானத்தை முன்மொழிந்திருக்க வரவேற்கக்கூடிய ஒரு செய்தி. ஆமா,
மிக்க நன்றி தோழர், எங்களுக்காக வந்து எங்களோட கேள்விகளுக்கு மிக பொறுமையாக பதில் சொன்னதுக்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி நன்றி நன்றி.